வேதத்தில் வாசிக்கும் பொழுது மரியாளை குறித்து வாசிக்கிறோம். வேதத்தில் அவள் இயேசுவின் பாதத்தில் விழுந்து கிடந்த மரியாள், இயேசுவின் பாதத்தில் கர்த்தருடைய வார்த்தையை கேட்ட மரியாள், இயேசுவின் பாதத்தில் கண்ணீர் வடித்த மரியாள், தன்னுடைய மரித்து போன லாசருவை உயிரோடு கூட எழுப்பினது மரியாளுடைய கண்ணீர். யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பாதத்தில் அதிக நேரத்தை செலவு செய்கிறீர்களோ நிச்சயமாக உங்க வாழ்க்கையில் கர்த்தர் நினைத்து பாராத எண்ணி முடியாத அதிசயங்களை கர்த்தர் காண பண்ணுவார். ஆகவே கடமுறையாக ஆண்டவரை ஆமென் என்ன பண்ணாதீங்க, ஆராதிக்காதீங்க. கடமுறையாய் ஆராதிக்காதீங்க. கடனுக்காக ஆண்டவருடைய சமூகத்துக்கு வராதீங்க. ஒரு பயத்தோடு, ஒரு ஆண்டவருக்கு ஒரு பயத்தோடு கூட கர்த்தருடைய சமூகத்துக்கு வாங்க. ஒரு நிதானமாய் ஆண்டவருடைய சமூகத்தை வாஞ்சையாய் தாகத்தோடு கூட தேடி ஓடி வாங்க. அவர் இன்றைக்கும் நல்லவராகவே காணப்படுகிறார். ஆகவேதான் பிலேயாம் சொன்னான், இது யாரோடும் கலவாத ஜனம். அப்ப என் சிறையிருப்பு மாறணும்னு சொன்னா நான் இந்த ஜனங்களிலிருந்து வேறு பிரிக்கப்பட்டு அந்த அனுபவத்துக்கு நேராய் என்னை கர்த்தர் கொண்டு வரணும். இந்த ஜனம் ஐயா இவன் யாரோடும் கலவாதவன், யாரோடும் கலவாத ஜனம் என்று சொல்லி உங்களை குறித்து ஒரு பெயர் வரணும். அப்போ இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு பெரிய பாக்கியத்தை எனக்கு கொடுங்க ராஜா. நான் சிறையிருப்பிலிருந்து மீண்டு வரணும்னு சொன்னா எனக்குள்ளா இருக்கக்கூடிய இப்படி பொல்லாத கிரியைகள் எல்லாம் என்னை விட்டு போகணும்னு சொல்லி நீங்க ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை விடுதலையாக்குகிற தேவனாய் இருப்பார்.